இளைஞர்கள் நீங்க சரியா இருக்கணும். பெரியார்களுக்கு நான் ஒண்ணும் சொல்ல மாட்டேன், அவங்களுக்கு தெரியும். அவங்களுக்கு வந்து நம்ம ஒண்ணும் ஆலோசனை சொல்ல வேண்டாம், அவங்க நமக்கு சொல்லட்டும். பெரியார்களை மதிங்க. இளைஞர்களுக்கு பெரியாருக்கு தடைகள்லாம் இருந்துடாதீங்க. போயிட்டு வாடா, அப்படி வாள் எடுத்து அப்படி போயிட்டா அப்படின்னு சொல்லுங்க. அப்பனா இந்த நாட்டுல நம்மளை காப்பாற்றிக் கொள்ள முடியும். சும்மா ஐயோ என் மகனை நான் வெளியில விட மாட்டேன், வீட்டுக்கு பூட்டு போட்டு பூட்டி வேணும்னா வட்டியும் தெரியாது, அப்புறம் சட்டியை தான் கையில எடுக்கணும். ஒன்னும் தெரியாது. நாட்டுல பெரியா பெரிய அயோக்கியத்தையெல்லாம் சேட்டை பண்ணிட்டு இருக்கான். வீட்டுல ஒரு பையன் இருக்கானா, போராட்டமா போடா சும்மா பண்ண வாரது வரட்டும். அந்த நேரத்துல பொம்பளை இல்லை, நம்ம மரத்து இவரை எப்படி அனுப்புனா தெரியுமா? வாழெடுத்து சென்று வா மகனே, போர்க்களத்தில் வெற்றி பெற்று வா அப்படின்னு சொன்னால, அத மாதிரி வீட்டுக்கு ஒருத்தன் போ என்ன பண்ண முன்னால அப்படின்னு சொல்லிட்டேன்னா இந்த கருணாநிதி நிம்மதியா உறங்குவானா? அதான் சொல்லு, பெரிய என் மகன் வாழை வெட்ட போயிருக்காங்க, ஏ தண்ணி காய்ச்ச ஆள் இல்ல, போய் பாரு. அதுதானுங்க கூத்து வந்துச்சு. அதுல வந்த கூத்துக்கான இன்னைக்கு welcome எடுத்துட்டு நிக்கிறான், என்ன செய்ய போறீங்க? புரிஞ்சுக்கோங்க. புரியலன்னா அது உங்க தலையெழுத்து. நான் என்ன செய்ய, நான் சொல்லி சொல்லியே நான் இப்படி ஆயிட்டேன். இருக்கக்கூடாது. கட்டுக்கோப்பா வாங்க, குழந்தைகளை படிக்க வைங்க, பொருளாதாரத்தை உருவாக்குங்க. சமுதாயம் பாதிக்கப்பட்டிருக்கிறது, நம்ம கரங்களில் இருந்த வேல் பறிக்கப்பட்டிருக்கிறது, உடையில் இருந்த வாள் பறிக்கப்பட்டிருக்கிறது. விட்டுறாங்க, அமைதியா போங்க, அமைதியாத்த போனோம். அடிச்சிட்டோம்னா என்ன பெரிய வீட்டுல போய் படுத்துக்கிட்டீங்களா? இருக்காதீங்க. கட்டுக்கோப்பா வாங்க, ஒற்றுமையா வாங்க. வீரமிக்க பரம்பரை, ரத்தம் சிந்திய பரம்பரை, சரித்திரம் படைத்த பரம்பரை, வரலாறு நிகழ்த்திய பரம்பரை, போட்டாக்களுக்கு பலியாகி வீர சுதந்திரம் பெற வேண்டும் என்று இந்த மண்ணில் நம்ம நிலவரம் அப்படி இருக்கு. இன்னும் பட்டச்சாரத்தை குடிச்சிட்டே இருக்கீங்க, குடிக்காதீங்க. குடி குடிய கெடுக்கிறோம், குடிச்சு இல்லைங்க, ஏ வடிச்சு இல்லைங்க, குடிக்காதீங்க. உடம்ப கெடுத்துக்கிடாதீங்க. தொழிலை பாருங்க. வட்டி தொழில் தான் நமக்கு. வட்டி நீங்க இருபது பைசா கொடுத்தாலும் சரி, இருபத்தஞ்சு பைசா கொடுத்தாலும் சரி, தொழிலை கவனமா கவனிங்க. சம்பாத்தியம் பண்ணுங்க. சம்பாத்தியம் பண்ணி சம்பாத்தியம் பண்ணதுனால வராதுங்க. இப்படி இருந்தீங்கன்னா நம்ம நாட்டுல ஒண்ணும் கிழிக்க முடியாது. கட்டுக்கோப்பா வாங்க, ஒற்றுமையா வாங்க. நமக்கு தேவை ஒற்றுமை, ஒற்றுமை, ஒற்றுமை. இது ஒண்ணுதான் தாரக மந்திரம்.